அன்று மாலை நந்தினி லதா மண்டபத்தில் மஞ்சத்தில் அமர்ந்து கடிதம் ஒன்று எழுதி கொண்டிருந்தாள். சில வரிகள் தான் எழுதினாள். எழுதும் போது சில சமயம் சுழற்காற்றில் இளங்கொடி நடுங்குவது போல் அவள் உடம்பு நடுங்கியது. அடிக்கடி நெடுமூச்சு விட்டாள். அந்த குளிர்ந்த வேளையில் பக்கத்தில் பணிப்பெண் நின்று மயில் விசிறியால் விசிறிக் கொண்டிருந்தும் அவளுடைய பளிங்கு நெற்றியில் முத்து முத்தாக வியர்வை துளித்திருந்தது. அவள் எழுதிய கடிதமாவது: அரசிளங்குமாரா, தயங்கி தயங்கி பயந்து பயந்து இந்த கடிதம் எழுத துணிந்தேன். ராஜ்யத்தின் நிலைமையை பற்றி பலவிதமான செய்திகள் காதில் விழுகின்றன. தாங்கள் எதையும் கவனிப்பதில்லை. நோயினால் மெலிந்திருக்கும் தங்கள் தந்தை பலமுறை சொல்லி அனுப்பியும் தாங்கள் தஞ்சைக்கு வரவில்லை. இதற்கு காரணம் நான் தானோ என்ற எண்ணம் என்னை வதைக்கிறது. தங்களை ஒரு முறை சந்தித்தால் எல்லா சந்தேகங்களையும் போக்கி விடுவேன். அதற்கு திருவுள்ளம் இறங்குவீர்களா? தஞ்சைக்கு வர விருப்பமில்லாவிட்டால் கடம்பூர் சம்புவரையர் மாளிகையில் சந்திக்கலாம். நான் இன்று தங்கள் பாட்டியின் ஸ்தானத்தில் இருக்கிறேன். நாம் சந்தித்து பேசுவதில் என்ன ஆட்சேபம் இருக்க முடியும்? இதை கொண்டு வரும் வீர இளைஞர் சம்புவரையர் குமாரரை தாங்கள் பூரணமாக நம்பி அவரிடம் எந்த செய்தியும் சொல்லி அனுப்பலாம். இங்கனம் துரதிருஷ்டத்துடன் கூட பிறந்த அபாக்கியவதி நந்தினி. உண்மையிலேயே தயங்கி தயங்கி யோசித்து யோசித்து கடிதத்தை எழுதிய பிறகு நந்தினி விசிறிக் கொண்டிருந்த பணிப்பெண்ணை பார்த்து, போடி போய் கடம்பூர் இளவரசரை உடனே அழைத்து வா. பணிப்பெண் சென்று கந்தன்மாறனை அழைத்து வந்துவிட்டு சற்று விலகி போய் நின்றாள். கந்தன்மாறனின் கண்கள் நந்தினியை ஏறிட்டு பார்ப்பதற்கு கூசின. எங்கேயோ தோட்டத்தை பார்த்த வண்ணம் கந்தன்மாறன் நின்றான். ஐயா, உட்காருங்கள் என்று கூறிய நந்தினியின் குரல் நடுக்கம் கந்தன்மாறனை அவளுடைய முகத்தை உற்று பார்க்கும்படி செய்தது. நந்தினி தொடர்ந்து, குந்தவை தேவியை பார்த்த கண்களினால் என்னை பார்க்க முடியாமல் இருப்பதில் வியப்பில்லை என்று கூறி புன்னகை புரிந்தாள். அந்த சொற்கள் கந்தன்மாறனுடைய நெஞ்சை பிளந்தன. அவளுடைய புன்னகையோ அவனுடைய தலையை சுட்ட செய்தது. கந்தன்மாறன் தட்டு தடுமாறி, 1000 குந்தவைகள் ஒரு நந்தினி தேவிக்கு இணையாக மாட்டார்கள். ஆயினும் இளைய பிராட்டி விரலை அசைத்தால் வானுலகம் சென்று இந்திரனுடைய சிம்மாசனத்தை கொண்டு வந்து விடுவீர்கள். நான் வருந்தி வேண்டிக் கொண்டால் உட்கார கூட மாட்டீர்கள். கந்தன்மாறன் உடனே அருகில் இருந்த மேடையில் உட்கார்ந்து, தாங்கள் பணித்தால் பிரம்மலோகம் சென்று பிரம்மாவின் தலையை கொய்து கொண்டு வருவேன். இதை கேட்டதும் நந்தினி நடு நடுங்கினாள். கந்தன்மாறனை பாராமல் வேறு பக்கம் பார்த்து கொண்டு, பரமசிவன் கொய்தது போக பிரம்மாவுக்கு மிச்சம் 4 தலைகள் இருக்கின்றன. தாங்கள் இன்னொன்றை கொய்தாலும் பிரம்மா பிழைத்து போவார். தேவி, வேறு எது வேண்டுமானாலும் சொல்லுங்கள். ஆனால் குந்தவை தேவியை பற்றி மட்டும் என்னிடம் புகழ்ந்து பேச வேண்டாம். சிநேகித துரோகியான வந்தியத்தேவனுக்கு அவள் பரிந்து பேசியதை நினைத்தால் என்னுடைய ரத்தம் கொதிக்கிறது. ஆனாலும் இன்று காலையில் தங்களுடைய கற்பனா சக்தி அபாரமாயிருந்தது என்னமோ உண்மைதான். தங்களுக்கும் தங்கள் நண்பனுக்கும் நடந்த யுத்தம் பற்றி எவ்வளவு கற்பனையாக பேசினீர்கள் என்று நந்தினி கூறிய வார்த்தைகள் கந்தன்மாறனுக்கு சிறிது வெட்கத்தை உண்டாக்கின. தேவி, அவனை சந்தித்தது எப்படி என்பதற்கு ஏதாவது சொல்ல வேண்டும் அல்லவா? அதனால் சொன்னேன். அவன் என்னை முதுகில் குத்தியது என்னமோ உண்மைதானே. ஐயா, அன்று நடந்ததையெல்லாம் தாங்கள் மறுபடியும் ஒரு தடவை ஞாபகப்படுத்தி பார்ப்பது நல்லதல்லவா? தேவி, தாங்கள் கூட என் வார்த்தையை சந்தேகிக்கிறீர்களா? சந்தேகிக்கவில்லை. ஆயினும் தாங்கள் சில விஷயங்களை மறந்துவிட்டீர்கள். வந்தியத்தேவனை என்றைக்காவது ஒரு நாள் சிறைப்படுத்திக் கொண்டு வருவார்கள். அப்போது தாங்கள் அவன் மீது சாட்டும் குற்றம் உண்மையென்று சாட்சியாக வேண்டுமல்லவா? தேவி, அதில் எனக்கு ஒன்றும் சிரத்தை இல்லை. அவனை இன்னமும் மன்னித்து விடவே விரும்புகிறேன். ஐயா, தங்களுடைய பெருந்தன்மையை பாராட்டுகிறேன். ஆயினும் நமக்குள் உண்மையை நிச்சயம் செய்து கொள்வது நல்லது. அன்றிரவு நடந்ததையெல்லாம் மீண்டும் ஒருமுறை ஞாபகப்படுத்திக் கொண்டு பாருங்கள். நிலவரையின் வழியாக தாங்கள் வந்தபோது பழுவேட்டரையரையும் என்னையும் வழியில் சந்தித்தீர்கள். தங்களுக்கு அது நினைவிருக்கிறதா? இளையராணி, நன்றாய் நினைவிருக்கிறது.
என் உடம்பில் உயிர் உள்ள வரையில் அதை நான் மறக்க முடியாது. அப்போது தாங்கள் என்ன சொன்னீர்கள் என்பதும் நினைவிருக்கிறதல்லவா? இளையராணி, என்ன சொன்னேன் என்பது நினைவில்லை. தங்களை பார்த்தபோது மெய் மறந்து போனேன். ஆனால் தாங்கள் சொன்னது எனக்கு நன்றாய் நினைவிருக்கிறது. ஐயா, தங்கள் குமாரியின் அழகை பற்றி எவ்வளவோ நான் கேள்விப்பட்டதுண்டு. ஆனால் அதெல்லாம் உண்மைக்கு உரைபோட காணாது என்று சொன்னீர்கள். ஐயையோ, அப்படியா சொன்னேன்? அதனால் தான் அவர் முகம் அப்படி சிவந்ததாக்கும். இப்போது கூட அவருக்கு என்னை கண்டால் அவ்வளவாக பிடிக்கவில்லை. நந்தினி சிரித்துவிட்டு, உங்களை அவருக்கு பிடிக்காவிட்டால் பாதகமில்லை. உங்களுக்கு அவரை பிடித்திருக்கிறதல்லவா, அதுவே போதும். தேவி, உண்மையை சொல்லுகிறேன். தங்களிடம் மறைப்பதில் பயன் என்ன? எனக்கும் அவரை பிடிக்கவில்லை என்றான் கந்தன்மாறன். அதனாலும் பாதகமில்லை. எனக்கு அவரை பிடித்திருக்கிறது, அதுவே போதும். இப்படிப்பட்ட கணவனை பெறுவதற்கு நான் எவ்வளவு தவம் செய்தேனோ. இதை கேட்டு கந்தன்மாறன் உள்ளம் குழம்பியது. ஒன்றும் சொல்ல தெரியாமல் சும்மா இருந்தான். அது போனால் போகட்டும். நிலவரையில் எங்களை பார்த்த பிறகு என்ன செய்தீர்கள் என்று நந்தினி கேட்டாள். தீவர்த்தி பிடித்து வந்த காவலன் வழிகாட்டிக் கொண்டு சென்றான். நான் தங்கள் நினைவாகவே கூட சென்றேன். ரகசிய மதில் சுவரை திறந்துவிட்டு காவலன் நகர்ந்து கொண்டான். நான் அதில் நுழைந்தேன். உடனே முதுகில் யாரோ குத்தினார்கள். அவ்வளவுதான் நினைவிருக்கிறது. வந்தியத்தேவன் நான் அங்கு வருவேன் என்பதை எப்படியோ தெரிந்து கொண்டு வெளியில் காத்திருந்திருக்க வேண்டும். இல்லை ஐயா, தங்கள் யூகம் மிக தவறானது. வெளியில் அவன் காத்திருக்கவே இல்லை. இளையராணி, தாங்கள் கூட அவன் கட்சியில் சேர்ந்து விட்டீர்கள். நான் ஏன் அவன் கட்சியில் சேர வேண்டும்? எனக்கு என்ன லாபம்? அல்லது அவனுக்கு தான் என்ன லாபம்? இப்படித்தான் நடந்திருக்க வேண்டும் என்று எனக்கு இப்போது நிச்சயமாய் தெரிகிறது. சொல்லுங்கள் தேவி, எப்படி என்று சொல்லுங்கள். வந்தியத்தேவன் வெளியே காத்திருக்கவில்லை. இளையராணி, பின்னே யார் காத்திருந்தார்கள்? வேறு யாரும் இல்லை. வந்தியத்தேவன் வெளியில் காத்திருக்கவில்லை என்று தானே சொன்னேன். அவன் அந்த பொக்கிஷ நிலவரைக்குள்ளே தான் காத்திருக்கிறான். என்ன, அது எப்படி சாத்தியமாக முடியும்? அவன் அன்று திடீரென்று மாயமாய் மறைந்து விட்டான். எப்படி மறைந்திருப்பான்? நீங்களே யோசித்து பாருங்கள். எப்படியோ அவன் பொக்கிஷ நிலவரைக்குள் புகுந்து அவ்விடத்து ரகசியங்களை எல்லாம் அறிந்து கொண்டான். பின்னர் உங்களை பின்தொடர்ந்து வந்திருக்கிறான். கதவை திறந்ததும் தங்களை பின்னால் இருந்து குத்தி தள்ளிவிட்டு தானும் வெளியேறியிருக்கிறான். அப்புறம் ஒருவேளை அவன் மனசாட்சியே அவனை உறுத்தி இருக்கலாம். தங்களை அந்த ஊமையின் வீட்டில் கொண்டு போய் போட்டுவிட்டு போயிருக்கிறான். தேவி, தாங்கள் சொல்கிறபடித்தான் நடந்திருக்க வேண்டும், சந்தேகமில்லை. இத்தனை நாளும் இது என் புத்திக்கு எட்டவில்லை, மற்றவர்களுக்கும் புலப்படவில்லை. இந்த சோழ நாட்டிலேயே மதிநுட்பம் அதிகம் உள்ளவர் யார் என்று கேட்டால் தாங்கள் தான் என்று நான் சொல்வேன். இந்த உலகத்தில் அறிவு படைத்தவர்கள் உண்டு, அழகு படைத்தவர்களும் உண்டு. இரண்டும் சேர்ந்துள்ளவர்களை உலக வாழ்க்கையில் காண்பது அபூர்வம். தங்களிடம் தான் அழகும் அறிவும் இரண்டும் பொருந்தியிருக்க காண்கிறேன் என்று பரவசமாக கூறினான் கந்தன்மாறன். ஐயா, தாங்கள் இப்போது சொன்னது மனப்பூர்வமாக கூறின வார்த்தையா, அல்லது உலகத்தில் உள்ள ஆண்கள் எல்லா பெண்களிடமும் சொல்லும் முகஸ்துதியா? இளையராணி, முகஸ்துதி அல்ல, சத்தியமாக என் மனதில் இருப்பதையே சொன்னேன். அப்படியானால் என்னை பூரணமாக நம்புவீர்களா? நம்பி எனக்காக ஓர் உதவி செய்வீர்களா? இளையராணி, என்னால் முடிகிற காரியம் எதுவா இருந்தாலும் அதை செய்ய சித்தமாயிருக்கிறேன். எனக்காக தாங்கள் காஞ்சிக்கு போக வேண்டும். தேவி, காசிக்கு போகச் சொன்னாலும் போகிறேன். அவ்வளவு தூரம் போக வேண்டியதில்லை. காஞ்சியில் உள்ள இளவரசர் ஆதித்த கரிகாலருக்கு ஒரு கடிதம் கொடுப்பேன். அதை அவரிடம் சேர்ப்பிக்க வேண்டும். சேர்ப்பித்துவிட்டு அவரை தங்கள் கடம்பூர் அரண்மனைக்கு விருந்தாளியாக அழைக்க வேண்டும். தேவி, இது என்ன வார்த்தை சொல்கிறீர்கள்? தங்கள் கணவரும் என் தந்தையும் மற்றும் சோழ நாட்டு பிரமுகர்களும் ராஜ்யத்தை பற்றி செய்து வரும் ஏற்பாடு தங்களுக்கு தெரியாதா? நன்றாய் தெரியும். அதைவிட இன்னும் சில செய்திகளும் தெரியும். ஐயா, தங்கள் குடும்பமும் என் குடும்பமும் மற்றும் பல பெரிய குடும்பங்களும் பெரும் அபாயத்தின் வாசலில் நின்று வருகின்றன. அதற்கு காரணம் யார் தெரியுமா? சொல்லுங்கள் தேவி. இன்று மதியானம் இங்கு விருந்தாளியாக வந்திருந்தாளே அந்த பாதகிதான். ஐயையோ, இளைய பிராட்டியையா சொல்கிறீர்கள்? அந்த நாக பாம்பைத்தான் சொல்கிறேன். பாம்பின் கால் பாம்பறியும். குந்தவையின் சூழ்ச்சி இந்த நந்தினிக்குத்தான் தெரியும். உம்முடைய சிநேகிதன் வந்தியத்தேவனை அவள் இலங்கைக்கு அனுப்பியிருக்கிறாள். எதற்காக தெரியுமா? மூலிகை கொண்டு வருவதற்காக என்பது பெரும் பொய். சுந்தர சோழர் பிழைக்க வேண்டுமே என்று அவள் தவித்துக் கொண்டிருக்கவில்லை. அவருக்கு பிறகு மதுராந்தகரும் பட்டத்துக்கு வரக்கூடாது, ஆதித்த கரிகாலரும் பட்டத்துக்கு வரக்கூடாது. அவளுடைய அருமை தம்பி அருள்மொழிவர்மன் தான் பட்டத்துக்கு வர வேண்டும் என்பது அவள் எண்ணம். அருள்மொழிவர்மன் பட்டத்துக்கு வந்தால் இவள் இஷ்டம் போல் ஆட்டி வைக்கலாம். அப்புறம் சோழ சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தினி குந்தவை தேவிதான். சக்கரவர்த்தி யார் தெரியுமா? உங்கள் சிநேகிதன் வந்தியத்தேவன். ஆகா, அப்படியா? இதை எப்படியாவது தடுத்தே தீர வேண்டும். என் தந்தையிடமும் பழுவேட்டரையர்களிடமும் உடனே சொல்ல வேண்டும். அவர்களிடம் சொல்லி பயனில்லை, அவர்கள் நம்ப மாட்டார்கள். குந்தவையின் தந்திரத்தை மாற்று தந்திரத்தால் வெல்ல வேண்டும். நீர் உதவி செய்தால் வெல்லலாம். கட்டளையிடுங்கள் தேவி. இதோ இந்த ஓலையை சர்வ ஜாக்கிரதையாக கொண்டு போய் காஞ்சியில் ஆதித்த கரிகாலரிடம் கொடுக்க வேண்டும். கொடுப்பீர்களா என்று சொல்லிக்கொண்டே ஓலை சுருளையும் அதை போட வேண்டிய குழலையும் நீட்டினாள். மோக வெறியில் மூழ்கி போயிருந்த கந்தன்மாறன் ஓலை சுருளையும் குழலையும் வாங்கிக் கொள்வதற்கு பதிலாக நந்தினியின் கரத்தை பிடித்துக் கொண்டு தங்களுக்காக எது வேண்டுமானாலும் செய்வேன் என்று உளறினான். அச்சமயம் சடச்சடவென்று ஒரு சத்தம் கேட்டது. பழுவேட்டரையர் அரண்மனையிலிருந்து லதா மண்டபத்துக்கு வரும் பாதையில் விரைந்து வந்து கொண்டிருந்தார். திடீரென்று எதிர்பாராமல் வந்தவரை கண்டு பணிப்பெண் திடுக்கிட்டு விலகி நின்றாள். விட்டத்திலிருந்து தொங்கியாடிய ஒரு முக்கோணத்தில் ஒரு பெரிய கிளி ஒன்று சங்கிலியால் பிணைத்து வைக்கப்பட்டிருந்தது. வந்த வேகத்தில் பழுவேட்டரையர் தம்மை அறியாமல் அந்த கிளியை கையினால் பற்றினார். அவருடைய மனதில் இருந்த வேகம் அவருடைய கையின் வழியாக பாய்ந்தது. கிளியின் சிறகுகள் சடசடவென்று அடித்துக் கொண்டன. பழுவேட்டரையரின் கொடூரமான பிடியை தாங்க முடியாமல் கிளி கிரீச்சிட்டது. கிளி கிரீச்சிட்ட சத்தமும் பணிப்பெண் பயத்துடன் கூவிய சத்தமும் கலந்து வந்து நந்தினியையும் கந்தன்மாறனையும் திடுக்கிட செய்தன. கந்தன்மாறன் திரும்பி பார்த்து பழுவேட்டரையர் வருகிறார் என்று அறிந்ததும் கதி கலங்கி போனான். சற்று முன்னால் அவன் பழுவேட்டரையரை எனக்கு பிடிக்கவில்லை என்று சொன்னது அவர் காதில் விழுந்திருக்குமோ என்ற எண்ணம் உதயமாகியது. அதைவிட பயமான எண்ணம் நந்தினியையும் தன்னையும் பற்றி அவர் ஏதேனும் தவறாக எண்ணிக்கொள்வாரோ என்ற நினைவு அவனுக்கு திகிலை உண்டாக்கியது. கிழப்பருவத்தில் கல்யாணம் செய்து கொண்டவர்களின் போக்கே ஒரு தனி விதமாகத்தான் இருக்கும். ஆகையினாலே அவர் அவ்வளவு கோபமாக வந்து கொண்டிருக்க வேண்டும். வந்து என்ன செய்ய போகிறாரோ தெரியவில்லை. எதற்கும் சித்தமா இருக்க வேண்டியதுதான். இவ்வாறு கந்தன்மாறன் எண்ணிக்கொண்டிருக்கும் போது அவனுக்கு அன்று பெரிய அதிசயத்தை காணும் வாய்ப்பு கிடைத்தது. அவன் நினைத்ததற்கெல்லாம் மாறாக அந்த அதிசயம் நடந்தது. பழுவேட்டரையர் அருகில் நெருங்கியதும் நந்தினி முகமலர்ந்து அவரை தன் கரிய விழிகளால் பார்த்து, நாதா, தாங்கள் திரும்பி வருவதற்கு அதிக நாள் ஆகிவிடுமோ என்று பார்த்தேன். நல்ல வேளையாக வந்துவிட்டீர்கள். அவளுடைய முகத்தை பார்த்து அந்த குரலை கேட்டதும் பழுவேட்டரையரின் கோபமெல்லாம் பறந்துவிட்டது. அனலிலிட்ட மெழுகை போல் உருகி போனார். அசட்டு சிரிப்பு ஒன்று சிரித்தது. ஆமாம், போன காரியம் முடிந்துவிட்டது, திரும்பிவிட்டேன். பிறகு கந்தன்மாறனை பார்த்து, இந்த பிள்ளை இங்கே என்ன செய்கிறான்? ஏதாவது காதல் கவிதை புனைந்து கொண்டு கொடுத்தானோ என்று கேட்டுவிட்டு தம்முடைய பரிகாசத்தை குறித்து தாமே சிரித்தார். கந்தன்மாறனுடைய முகம் சிவந்தது. ஆனால் நந்தினி பழுவேட்டரையரை விட அதிகமாக சிரித்துவிட்டு, இவருக்கு காதலும் தெரியாது, கவிதையும் தெரியாது, சண்டை போட்டு காயமடையத்தான் தெரியும். நல்ல வேளையாக காயம் மாறிவிட்டது, ஊருக்கு போக வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருந்தார். இந்த காலத்து பிள்ளைகளின் வீரத்தை என்னவென்று சொல்வது? 24 யுத்தங்களில் நான் 64 காயங்கள் அடைந்தவன். ஆனால் ஒரு தடவையாவது படுக்கையில் படுத்ததில்லை. இவனுக்கு காயம் குணமாக 15 நாட்களுக்கு மேல் ஆகிறது. ஆனால் என் காயங்களெல்லாம் மார்பிலும் தோளிலும் தலையிலும் முகத்திலும் ஏற்பட்டவை. இந்த பிள்ளை முதுகிலே காயப்பட்டவன் அல்லவா? அதனால் இவ்வளவு நாள் ஆகிவிட்டது. நியாயம்தான் என்று கூறி பரிகாச சிரிப்பு சிரித்தார். கந்தன்மாறன் கொதித்து எழுந்து, ஐயா, தாங்கள் என் தந்தையின் ஸ்தானத்தில் உள்ளவர். அதனால் தங்களுடைய பரிகாசத்தை பொறுத்தேன். இல்லாவிட்டால் என்ன செய்திருப்பாய் என்று பழுவேட்டரையர் கேட்டு தம் உரையிலிருந்த கத்தியில் கையை வைத்தார். நந்தினி இச்சமயம் குறுக்கிட்டாள். நாதா, இவருக்கு முதுகில் மட்டும் காயமில்லை, நெஞ்சிலும் காயம் பட்டிருக்கிறது என்பது தங்களுக்கு தெரிந்தது தானே. இவர் தம்முடைய சிநேகிதன் என்று நினைத்துக் கொண்டிருந்தவன் இம்மாதிரி முதுகில் குத்தி போட்டுவிட்டு போய்விட்டான் என்ற எண்ணம் இவர் நெஞ்சில் பெரிய புண்ணை உண்டாக்கி இருக்கிறது. முதுகில் காயமாறியும் நெஞ்சில் புண்ணாறவில்லை. அந்த புண்ணில் கோலிடுவது போல் நாம் பேசக்கூடாது தானே. இவர் காயம்பட்ட அன்றிரவு என்ன நடந்தது என்று தங்களுக்கு தெரியாதா என்ன என்று சொல்லிக்கொண்டே நந்தினி பழுவேட்டரையரை பார்த்த பார்வையில் மறைபொருள் ஏதோ இருந்திருக்க வேண்டும். பழுவேட்டரையரின் முகத்தோற்றம் உடனே மாறிவிட்டது. ஆமாம், நீ சொல்வது சரிதான். பாவம், இவன் அறியா பிள்ளை. இவன் தந்தையோ என் உயிர் சிநேகிதர். இவன் ஏதோ தெரியாதனமாக கூறியதை நான் பொருட்படுத்தக் கூடாது தான். நந்தினி, ஒரு முக்கியமான விஷயம் சொல்வதற்காக இப்போது வந்தேன். அது இவனுக்கும் தெரிந்திருக்க வேண்டியதுதான். இலங்கை மாதோட்டத்தில் ஒருவனை ஒற்றன் என்று சந்தேகித்து பிடித்திருக்கிறார்களாம். அவனிடம் இளவரசன் அருள்மொழிவர்மனுக்கு ஓலை ஒன்று இருக்கிறதாம். அங்க அடையாளங்களிலிருந்து அவன் நம் கந்தன்மாறனுடைய அழகான சிநேகிதனாய் இருக்கலாம் என்று நினைக்கிறேன். அவன் பெரிய கைக்காரனாய்த்தான் இருக்க வேண்டும். நம் ஆட்களிடம் அகப்படாமல் தப்பி இலங்கைக்கு சென்று விட்டான் பார். நந்தினியின் முகப்பாவத்தில் அப்போது ஏற்பட்ட ஒரு நொடி நேர மாறுதலை மற்ற இருவரும் கவனிக்கவில்லை. தப்பி சென்று விட்டானா, இலங்கைக்கா போய்விட்டான் என்று கந்தன்மாறன் ஏமாற்றத்துடன் கூறினான். நாதா, அவன் தப்பி சென்றது எனக்கு ஒன்றும் அதிசயமாய் தோன்றவில்லை. தங்கள் சகோதரர் இந்த கோட்டை காவலுக்கு தகுதியற்றவர் என்று தான் எத்தனையோ தடவை சொல்லி இருக்கிறேனே. அவர் அனுப்பிய ஆட்களும் அப்படித்தானே இருப்பார்கள் என்றாள் நந்தினி. முன்னெல்லாம் நீ அப்படி சொன்ன போது எனக்கு அது சரியாக படவில்லை. இப்போது எனக்கு கூட அப்படித்தான் தோன்றுகிறது. இன்னும் ஒரு விந்தையை கேள். மாதோட்டத்தில் அகப்பட்ட ஒற்றனிடம் நமது பழுவூர் முத்திரை ஒன்று இருந்ததாம். அது அவனிடம் எப்படி கிடைத்தது என்று அவன் சொல்லவில்லையாம். நந்தினி லேசாக ஒரு பெருமூச்சு விட்டுவிட்டு, இது என்ன வேடிக்கை? பனைமுத்திரை அவனிடம் எப்படி கிடைத்ததாம்? தங்கள் சகோதரர் இதற்கு என்ன சொல்கிறார்? அவனா? அவன் சொல்வதை கேட்டால் உனக்கு சிரிப்பு வரும். அந்த பனைமுத்திரை உன்னிடமிருந்து தான் அவனிடம் போயிருக்க வேண்டுமென்கிறான் காலாந்தகன் என்று சொல்லிவிட்டு பழுவேட்டரையர் இடி இடி என்று சிரித்தார். அந்த சிரிப்பினால் லதா மண்டபமே குலுங்கியது போலிருந்தது. நந்தினியும் அவருடன் சேர்ந்து சிரித்துக் கொண்டே, என் மைத்துனர் இருக்கிறாரே, அவருக்கு இணையான புத்தி கூர்மை படைத்தவர் இந்த ஈரேழு 14 உலகத்திலும் கிடையாது. இன்னும் உன் மைத்துனன் என்ன சொல்கிறான் தெரியுமா? நல்ல வேடிக்கை. அதை நினைக்க நினைக்க எனக்கு சிரிப்பு வருகிறது. தஞ்சை கோட்டை வாசலில் நீ பல்லக்கில் வந்து கொண்டிருந்த போது உன்னை அந்த வந்தியத்தேவன் சந்தித்து பேசினானாம். பிறகு இந்த அரண்மனைக்குள்ளும் அந்த மாயாவி வந்திருந்தானாம். ஆகையால் நீயே அவனிடம் பழுவூர் முத்திரையை கொடுத்திருக்க வேண்டுமாம். அப்படி இல்லாவிட்டால் உன்னிடம் யாரோ ஒரு மந்திரவாதி அடிக்கடி வருகிறானே, அவன் மூலமாக போயிருக்க வேண்டுமாம். தன்னுடைய முட்டாள்தனத்தை மறைப்பதற்காக அவன் இப்படியெல்லாம் கற்பனை செய்து உளறுகிறான் என்று கூறி பழுவேட்டரையர் தமது நீண்ட பற்கள் எல்லாம் தெரியும்படியாக மறுபடியும் சிரித்தார். என் மைத்துனருடைய அறிவு கூர்மையை பற்றி நான் சந்தேகித்தது ரொம்ப தவறு. அவருடைய அறிவு உலக்கை கொழுந்துதான், சந்தேகமில்லை. ஆனால் இதையெல்லாம் நீங்கள் கேட்டுக்கொண்டு சும்மா இருந்ததை நினைத்தால் எனக்கு வியப்பா இருக்கிறது.
என்றாள் நந்தினி. அவளுடைய முகபாவம் மறுபடியும் மாறி அதில் இப்போது எள்ளும் கொள்ளும் வெடித்தது. கண்ணில் தீப்பொறி பறந்தது. வீராதி வீரரும் போர்க்களத்தில் எத்தனையோ வேல்வீச்சுகளை இருமாந்து தாங்கியவருமான பெரிய பழுவேட்டரையர் நந்தினியின் சிறு கோபத்தை தாங்க முடியாமல் தடுமாறினார். அவருடைய தோற்றத்திலும் பேச்சிலும் திடீரென்று ஒரு தளர்ச்சி காணப்பட்டது. தேவி, நான் அதையெல்லாம் சும்மா கேட்டுக்கொண்டிருந்தேன் என்றா நினைக்கிறாய்? அவனுடைய முட்டாள்தனத்தை பற்றி மிக கடுமையாக பேசி அவனை அழ வைத்து விட்டேன். நீ பார்த்திருந்தால் அவன் மீது இரக்கமடைந்திருப்பாய். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த கந்தன்மாறன் பாடு சங்கடமாகி விட்டது. நந்தினியிடம் அவனுக்கு சிறிது பயமும் பழுவேட்டரையரிடம் இரக்கமும் அவமதிப்பும் ஏற்பட்டன. இவர்களின் குடும்ப விவகாரத்தில் சிக்கிக் கொள்ளாமல் அங்கிருந்து போய்விட விரும்பினான். தொண்டையை கனித்துக் கொண்டு ஐயா என்றான். நந்தினி குறுக்கிட்டு, என் மைத்துனரின் சாமர்த்தியத்தை பற்றி பேசுகையில் இவரை நாம் மறந்துவிட்டோம். இவர் ஊருக்கு போகிறேன் என்று சொல்கிறாரே, போகலாமல்லவா என்று கேட்டாள். நன்றாய் போகலாம். இத்தனை நாள் இங்கு இவன் தங்கியிருந்தது பற்றியே இவனுடைய தந்தை கவலைப்பட்டுக் கொண்டிருப்பார். இவரிடம் ஓலை ஒன்று கொடுத்தனுப்ப விரும்புகிறேன், கொடுக்கலாம் அல்லவா? ஓலையா? யாருக்கு? காஞ்சியிலுள்ள இளவரசருக்கு. பழுவேட்டரையர் நந்தினியையும் கந்தன்மாறனையும் சந்தேக கண்ணால் பார்த்து, இளவரசருக்கு ஓலையா? நீயா எழுதுகிறாய்? எதற்கு? இளைய பிராட்டி தம்பிக்கு ஓலை எழுதி இவர் சிநேகிதரிடம் அனுப்பியிருக்கிறார். பழுவூர் இளையராணி அண்ணனுக்கு ஏன் ஓலை எழுதக்கூடாது? எழுதி இவரிடம் ஏன் அனுப்பக்கூடாது? இவன் சிநேகிதன் கொண்டு போன ஓலை இளைய பிராட்டி குந்தவை எழுதிய ஓலையா? உனக்கு அந்த விஷயம் எப்படி தெரிந்தது என்று பழுவேட்டரையர் கேட்டார். பின்னே எதற்காக என்னிடம் மந்திரவாதி அடிக்கடி வருகிறானாம்? அவன் மந்திரத்தின் மூலமாக தெரிந்தது. என் மைத்துனர் ஆட்களின் லட்சணம் தான் தெரிந்திருக்கிறதே. பழுவூர் பனிமுத்திரை அவனிடம் இருப்பதாக கண்டுபிடித்து வந்து சொன்னவர்கள் ஓலை குந்தவை அனுப்பியது என்று சொல்லவில்லை பாருங்கள். முத்திரையை பற்றி நம் ஆட்கள் சொல்லவில்லை. அன்பில் பிரம்மராயர் ராமேஸ்வரம் போய்விட்டு திரும்பி வந்திருக்கிறார். அவர் கொண்டு வந்த செய்தி. அந்த பிரம்மராயராவது குந்தவை தேவியின் ஓலையை பற்றி தங்களிடம் சொன்னாரா? இல்லை, சொல்லவில்லை. நாதா, நான் தங்களுக்கு எச்சரித்ததை எண்ணி பாருங்கள். இந்த ராஜ்யத்தில் உள்ள அவ்வளவு பேரும் சேர்ந்து தங்களை வஞ்சிக்க பார்க்கிறார்கள் என்று நான் சொல்லவில்லையா? இது உண்மை என்பது இப்போதாவது தங்களுக்கு தெரிகிறதா? மந்திரவாதி சொன்னதை மட்டும் நான் நம்பிவிடவில்லை. கோடிக்கரையிலிருந்து சிறைப்படுத்தி கொண்டு வந்த வைத்தியர் மகனையும் அழைத்து வர செய்து விசாரித்தேன். அவனும் அதை உறுதிப்படுத்தினான். இளைய பிராட்டி தன் தம்பிக்கு ஓலை அனுப்பியிருப்பதாக சொன்னான். பழுவேட்டரையருக்கு கண்ணை கட்டி காட்டிலே விட்டது போல் இருந்தது. கந்தன்மாறனை அவர் அருவருப்புடன் பார்த்தார். அந்த சிறு பிள்ளையை பக்கத்தில் வைத்துக் கொண்டு இப்படியெல்லாம் பேசுவது அவருக்கு பிடிக்கவில்லை. இதை குறிப்பினால் உணர்ந்த நந்தினி, நம்முடைய கதை இருக்கவே இருக்கிறது, இவருடைய பிரயாணம் ஏன் தாமதிக்க வேண்டும் என்று கூறிவிட்டு கந்தன்மாறனை பார்த்து, ஐயா, காஞ்சி இளவரசரிடம் இந்த ஓலையை நேரே கொண்டு போய் கொடுக்க வேண்டும். கொடுத்துவிட்டு அவர் மறு ஓலை கொடுத்தால் சர்வ ஜாக்கிரதையாக அனுப்பி வைக்க வேண்டும். தங்களுடைய கடம்பூர் மாளிகைக்கு இளவரசரை அழைப்பதற்கு மறந்துவிட வேண்டாம். என் தந்தையிடம் என்ன சொல்ல? இது பழுவூர் மன்னரின் விருப்பம் என்று சொல்லலாம் அல்லவா? கந்தன்மாறன் சற்று தயக்கத்துடன் கேட்டான். தாராளமாக சொல்லலாம். என்னுடைய விருப்பம்தான் பழுவூர் மன்னரின் விருப்பம். நாதா, நான் சொல்வது சரிதானே? ஆமாம் ஆமாம் என்று பழுவேட்டரையர் தலையை அசைத்தார். அவருக்கு ஒன்றும் புரியவில்லை. தலை சுற்றியது. நந்தினியை எதிர்த்து பேசவும் அவரால் இயலவில்லை. கந்தன்மாறன் சென்ற பிறகு நந்தினி பழுவேட்டரையர் மீது தன் காந்த கண்களை செலுத்தி கொஞ்சம் கிளியின் குரலில், நாதா, என்னிடம் தங்களுடைய நம்பிக்கை குன்றிவிட்டதாக தோன்றுகிறது. என் மைத்துனருடைய தேவையற்ற அறிவுரை ஜெயித்து விட்டது போல் காண்கிறது. நந்தினி, ஒரு நாளும் இல்லை. என் கையில் பிடித்த வேலிலும் அரையில் செருகிய வாளிலும் எனக்கு நம்பிக்கை குறைந்தாலும் உன்னிடம் நம்பிக்கை குறையாது. வீர சொர்க்கத்தில் நான் நம்பிக்கை இழந்தாலும் உன் வார்த்தையில் நான் நம்பிக்கை இழக்க மாட்டேன். இது உண்மையானால் அந்த சிறு பிள்ளையை வைத்துக் கொண்டு என்னிடம் அவ்வளவு கேள்வி கேட்டீர்களே, ஏன் எனக்கு அவமானமாயிருந்தது என்று நந்தினி கூறிய போது அவள் கண்களில் கண்ணீர் பெருகத் தொடங்கியது. பழுவேட்டரையர் துடி துடித்து போனார். வேண்டாம் என் கண்ணே, இப்படி என்னை தண்டிக்க வேண்டாம் என்று கூறி நந்தினியின் கண்களில் பெருகிய கண்ணீரை துடைத்து சமாதானம் செய்தார். ஆயினும் உன்னுடைய காரியங்கள் சில எனக்கு அர்த்தமாகவில்லை. என்ன ஏது எதற்காக என்று கேட்க எனக்கு உரிமை இல்லையா? கேட்பதற்கு தங்களுக்கு உரிமை உண்டு, சொல்வதற்கும் எனக்கு உரிமை உண்டு. யார் இல்லை என்றார்கள்? அந்நியர்கள் முன்னால் கேட்க வேண்டாம் என்று தான் சொன்னேன். என்ன வேண்டுமோ இப்போது கேளுங்கள். ஆதித்த கரிகாலனுக்கு நீ எதற்காக ஓலை கொடுத்து அனுப்புகிறாய்? கடம்பூர் மாளிகைக்கு எதற்காக அவனை அழைக்க சொல்கிறாய்? அவன் அல்லவா நம்முடைய யோசனை நிறைவேறுவதற்கு முதல் விரோதி. இல்லை இல்லை, ஆதித்த கரிகாலர் நம் முதல் விரோதி இல்லை. அந்த பழையாறை பெண் பாம்பு தான் நம் முதல் விரோதி. அவளை எதற்காக நம் அரண்மனைக்கு நான் அழைத்தேன்? அந்த காரணத்துக்காகவே தான் ஆதித்த கரிகாலனை கடம்பூருக்கு அழைக்க சொல்கிறேன். நாதா, நான் அடிக்கடி சொல்லி வந்திருப்பதை இப்போது ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள். இளைய பிராட்டி குந்தவை தன் மனதிற்குள் ஏதோ ஒரு தனி யோசனை வைத்திருக்கிறாள் என்று சொல்லி வந்தேன் அல்லவா? அது என்னவென்று இப்போது கண்டுபிடித்து விட்டேன். மற்ற எல்லோரையும் விலக்கிவிட்டு அவளுடைய இளைய சகோதரன் அருள்மொழிவர்மனை தஞ்சாவூர் சிம்மாசனத்தில் ஏற்றி வைக்க அவள் தீர்மானித்திருக்கிறாள். அவளுடைய சூழ்ச்சிக்கு எதிர் சூழ்ச்சி செய்து அவளுடைய நோக்கம் நிறைவேறாமல் செய்ய வேண்டும். காஞ்சிக்கு நான் ஓலை அனுப்பியதின் காரணம் இப்போது தெரிகிறதல்லவா என்று நந்தினி கேட்டுவிட்டு பழுவேட்டரையரை பார்த்த பார்வை அவருடைய நெஞ்சை ஊடுருவி அவர் அறிவை நிலைகுலைய செய்தது. ஒன்றும் தெரியாவிட்டாலும் ஆம் தெரிகிறது என்று உளறினார் அந்த வீர கிழவர். நாதா, தாங்களும் தங்கள் முன்னோர்களும் புரிந்த அரும்பெரும் வீர செயல்களினாலேயே இன்று இந்த சோழ சாம்ராஜ்யம் இவ்வளவு பல்கி பரவி இருக்கிறது. இந்த தஞ்சைபுரியின் தங்க சிம்மாசனத்தில் ஒரு நாளாவது தங்களை ஏற்றி வைத்து பார்க்கும் வரையில் இந்த பாவியின் கண்கள் இரவிலும் பகலிலும் தூங்கப் போவதில்லை. அதற்குள்ளே எந்த விதத்திலாவது தங்களுக்கு என் மீது சந்தேகம் ஏற்படும் பட்சத்தில் தங்கள் உடைவாளினால் என்னை ஒரே வெட்டாக வெட்டி கொன்று விடுங்கள். என் கண்ணே, இத்தகைய கொடூரமான மொழிகளை சொல்லி என்னை சித்திரவதை செய்யாதே என்றார் பெரிய பழுவேட்டரையர்.